திமுகவினுடைய எம்எல்ஏ மகன் அவருடைய மனைவி ஒரு பதினெட்டு வயது சிறுமியை ஒரு ஒரு சைக்கோ மனநிலையில் வைத்து ஒரு ஏழு மாதம் டார்ச்சர் பண்ணி அந்த பெண்ணை கொடுமையான முறையில், எப்படி சொல்கிறத வார்த்தைகளால் விவரிக்கவே முடியல. இப்பேற்பட்ட ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசு தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற ஒரு சிரமம், அதாவது பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்த பெண் என்பதால் இந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாங்களா அப்படின்ற கேள்விகள் முன்வைக்கப்படுது. அப்போ இன்னும் தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசி அரசியல் செய்யக்கூடிய அரசியல் கட்சிகள் எங்கே மூஞ்ச கொண்டு வச்சிருப்பாங்க அப்படின்ற பேச்சுகளும் எழும்புது. அந்த பெண்ணினுடைய துயரமும் அந்த பெண்ணினுடைய அழுகையும் நம்மளால் எதுவுமே சொல்ல முடியலை. அவங்க அம்மா கதற கதறெல்லாம் நம்மளால் கேட்கவே முடியல. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு என் பொண்ணை இதுக்காக வளர்த்தேன், என் பொண்ணை இதுக்கு தான் வேலைக்கு அனுப்புனா அப்படின்னு சொல்லிலாம் பயங்கரமாக பேசியிருக்கிறாங்க. மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இந்த ஒரு செய்தியை நான் உங்ககிட்ட கடத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். சமூகத்தில் இன்னமும் இப்பேற்பட்ட ஏற்றத்தாழ்வு இருக்குது. நீ பெரியவன் நான் சிறியவன், நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் அப்படின்ற ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் கடத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சின்ன ஏற்பாடு. முதல்ல இந்த பெண் யார் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சொல்லக்கூடிய அந்த ஒரு ஊரில் ஒரு கிராமம், ஒரு குக் கிராமத்தில் தகப்பனை இழந்த தாயினுடைய வளர்ப்பில் வளரக்கூடிய ஒரு பெண். அவர் அந்த பெண்மணிக்கு ஒரு தம்பியும் உண்டு. இந்த அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணினுடைய பேர் ரேகா. இந்த ரேகா என்ற பெண் ஒரு பதினெட்டு வயது இன்னும் நிரம்பலை, இப்போ தான் பன்னிரெண்டாம் வகுப்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாஸ் அவுட் செஞ்சிருக்கிறாங்க. அதில் நல்ல மதிப்பெண்ணும் எடுத்திருக்கிறாங்க. எடுத்த அந்த ரேகாவிற்கு மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்திருக்கிறது. மருத்துவ கனவு என்பது எட்டி பிடிக்க முடியாத கனி, சரியா? நம்ம இப்போ ஒரு ஒரு பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்த பெண். இந்த இடத்துல அந்த பட்டியலினம் எதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க, மீண்டும் எகைன் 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 வந்து அந்த பட்டியலினம் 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 எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்றது தெரியலை. அவங்க தன்னுடைய அம்மாவினுடைய அந்த கஷ்டத்தை, அம்மா படக்கூடிய கஷ்டத்தை நம்ம எப்படியாவது போக்கி விடணும், அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து உதவியாக இருக்கும்னு நினச்சி தான் என்ன பண்ணுறாங்க, ஏஜென்ட் மூலியமாக இந்த தரகர்கள் இருக்காங்கல்ல, பதினெட்டு வயதுக்கு, அதாவது பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு தான் இங்கே வேலை கொடுக்குன்னு சொல்லிட்டு சட்டமே சொல்லுது. ஆனால் சில அயோக்கிய பசங்க காசுக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு பதினெட்டு வயசு நிரம்பலை, பதினேழு வயது பதினெட்டு வயசு தாண்ட போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் கொண்டு போய் வேலைக்கு விட்டுறாங்க. இந்த அப்படி வேலைக்கு போன பெண் தான் ரேகா என்பவர்கள். ரேகா என்றாங்க. ரேகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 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 வீட்டு வேலைக்காக ஒரு ஏஜென்ட் மூலயமா தரகரை வைத்து அந்த வீட்டு வேலைக்கு போயிருக்கிறாங்க. போன அந்த ரேகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவினுடைய மகனும் மருமகள் அவங்களுடைய வீட்டிற்கு இவங்க வேலைக்கு போயிருக்கிறாங்க. வேலைக்கு போனதுக்கு பிறகு தெரியலை. ஒரு ஒரு ஐந்து மாத காலம் வந்து அவங்க எம்எல்ஏவுடைய குடும்பம், எம்எல்ஏவுடைய மகன், எம்எல்ஏவுடைய ம மருமகள் அப்படின்றது ரேகாவிற்கு தெரியாம தான் வேலையை பார்த்துருக்குறாங்க. வேலை பார்க்க அதாவது போன ரெண்டு நாள்ல என்ன ஆயிருச்சு அப்படின்னா, பல்லாவரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களுடைய மகன் ஆண்டோ மதிவாணன் சொல்லக்கூடிய அந்த நபரும் அவருடைய மனைவி மெர்லின் ஆண்டோ சொல்லக்கூடிய இருவரும் ரெண்டு நாள் என்னன்னா அந்த பெண் வேலைக்கு ரெண்டு நாளாக போயிருக்கிறாங்க. ரெண்டு நாள்ல என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு வேலை செட் ஆகலை, வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னுடைய இதுக்கு இது பார்க்க முடியலக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண், ஒரு பதினேழு வயசு ஒரு பதினெட்டு வயசு நிரம்பிய பெண் போய் கேட்டிருக்கிறாங்க. இவங்க பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்கணும், என்ன சொல்லி முதல்ல கூட்டு வந்தாங்க அப்படின்னா, நீ வா, உன்னுடைய படிப்பு செலவுக்கு நான் ஏற்றுக்கிறேன், ரெண்டு லட்சம் ரூபாய் படிப்பு செலவு கொடுத்ததாக, சம்பளம் பதினாறாயிரம் ரூபாய் தரதாக சொல்லப்பட்டு அழைச்சிட்டு போய் வெறும் அஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் அந்த பெண் வந்து எனக்கு சம்பளமே இது வரைக்கும் கொடுக்கல, ஏழு மாதம் வரைக்கும் கொடுக்கலன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அப்படி ரெண்டு நாள் கழிச்சு என்னால் முடியலக்கா நான் கிளம்புறேன்னு சொன்ன உடனே அந்த பெண்ணை வந்து குழம்பு கரண்டியெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன சைக்கோவா? ஒரு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு வேலையை வந்து நீங்கள் செஞ்சிருக்கேன் அப்படிங்கன்னா அந்த பெண்ணை எந்த அளவுக்கு வக்கிர புத்தியோட அவங்க இது பண்ணியிருப்பாங்கன்னு என்ன நடந்துச்சோ தெரியலை. சொல்லவே அருவருப்பாக இருக்குங்க. ஒரு ஒரு பெண்ணாக அந்த பெண் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அவலத்தில் அவலத்தின் மத்தியில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது ரொம்ப வேதனையாக இருக்குது. வேலை பார்க்க முடியலை அப்படின்னா உடனே குழம்பு கரண்ட் இருக்குல்ல, அதை கையை தூக்க சொல்லிட்டு குழம்பு அந்த பெண்ணினுடைய சில சொல்லப்படாத இடங்கள்ல அடிக்கிறது. இப்படிலாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. தோசை கரண்டியால் அடிக்கிறது, தொடப்ப கட்டத்தில் அடிக்கிறது, கீழே போட்டு செருப்பு காலால் மிதிக்கிறது, இதெல்லாம் யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? வேலைக்கு வந்துட்டா நீங்கள் சம்பளம் கொடுத்தா நீங்கள் முதலாளி தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக ஒரு மனுஷனை தரக்குறைவா த ஒரு மனுஷனை தனக்கு காலுக்கு கீழே நினைக்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தது? உங்கள் மாமனார் தான் எம்எல்ஏவை தவிர உங்கள் வீட்டுக்காரர் வந்து எம்எல்ஏ இல்லை. முதல்ல இந்த மெர்லின் ஆண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு என்ன பண்ணியிருக்கணும், அந்த மைண்டில் நல்லா ஏற்றிருக்கணும். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, என்னால் முடியலக்கா நான் போகிறேன், எங்கள் அம்மாட்ட விட்டுருங்கன்னு சொல்லும்போது, நீ அந்த மாதிரி பொண்ணு, நீ இந்த மாதிரி பொண்ணுன்னு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை வந்து அதாவது சமூகத்தில் நார் அடிச்சிருவேன், ரெட் லைட்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தவறான அது வந்து விபச்சார அந்த விடுதின்னு நினைக்கிறேன், அங்கே போகலாம்ல. நீங்கள் போய் ஓப்பனாக பேசணும், தப்பாக நினைக்க வேணாம். சமூகத்தில் தமிழ்நாட்டில் இப்பேற்பட்ட அவலம், குறிப்பாக ஆளும் கட்சியினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருடைய அவருடைய மகனுடைய வீட்டில் இது மாதிரி நடக்குது. அவங்க அப்பாட்ட கேட்கும்பொழுது அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி எனக்கு என் மகனுக்கு எந்த தொடர்பும் இல்லை, ஆனால் கைது அதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அரசு என்ன நடக்குதோ அது செய்யட்டும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஒதுங்கி கொண்டாரே தவிர வேற எதுவும் மலுப்பலான செய்தியை சொல்லலை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் கல்யாணம் ஆகி ஏழு மாதத்துக்கு அவங்க முன்னாடியே அமிச்சிட்டோம், ஏழு மாதம் வரைக்கும் அவங்க தனியாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நைஸாக நழுவிட்டார்ல. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து ரொம்ப அதாவது பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டார்களா என்றதெல்லாம் இன்னும் நிறைய சந்தேகங்கள் எழுப்பப்படுது. என்னென்னா, நிர்வாணப்படுத்தப்பட்டு வர்ற வீட்டு முன்னாடி, வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட் வருவாங்களா, அவங்க முன்னாடியெல்லாம் நிர்வாணப்படுத்தப்பட்டு துணியை கிழிச்சு விட்டு, ஏங்க ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு சக மனுஷனை மதிக்கணுங்க. ஒரு ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு பாதிக்கப்படுத்தணும் அப்படின்ற மனநிலையில எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேர் சைக்கோ. இந்த சைக்கோ மனநிலையில இருந்த அந்த மெர்லின் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பெண்ணை நினைக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு எப்படி சொல்றாங்கன்னா, இப்படி வர்றாங்கன்னா அப்படின்னா கன்னத்தில் ஒரு அறை விடுறது, இப்படி போறாங்கன்னா கன்னத்தில் ஒரு அறை விடுறது. நீ நான் என்ன கேட்குறேன், நீ மனுஷனா இல்லை மனுஷனை தாண்டி வர்றப்ப போறப்பெல்லாம் அந்த பெண்ணை அடிக்கிறது. அதாவது ஒரு ஒரு சின்ன பிள்ளை, ஒரு பதினெட்டு வயசு, ஒரு பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு ஒரு மருத்துவராகணும் அப்படின்ற ஆசையில், நம்மளை படிக்க வைக்க போறாங்கன்ற ஆசையில் அவங்க சென்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய திருவான்மியூரில் அந்த ஆண்டோ அவர் மதிவாணன் சொல்லக்கூடிய அந்த வீட்டில் அவங்க வேலைக்கு வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க பேட்டியில் வந்ததுக்கு பிறகு தான் எனக்கே தெரியும் அவங்க வந்து ஒரு எம்எல்ஏ குடும்பத்தை சார்ந்தவங்க, எம்எல்ஏனுடைய மகனும் மருமகனும் எனக்கு தெரியும், அது நான் எம்எல்ஏ வீடுன்னு தெரிஞ்சு நான் வேலைக்கு போகலை, ஒரு ஏஜென்ட்டும் எங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து இன்னைக்கு பேட்டியில் சொல்கிறாங்க. என்னென்னா, அந்த ஹேர் ஸ்ட்ரைனர் இருக்குல்ல, பெண்கள்லாம் முடியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக ஹீட் பண்ணுறதுக்காக ஒரு இது வச்சுருப்பாங்க, அந்த மிஷினை வச்சு கையில் சூடு வச்சுருக்கிறாங்க. முடியை வந்து கத்திரிக்கோளால் ஒரு பெண்ணினுடைய முடியை கண்ணா பின்னான்னு நறுக்கி, அந்த இன்னைக்கு அவங்க எப்படி அதை சொல்கிறது, அந்த அந்த வார்த்தையால் உச்சரிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ தடுமாறுறேன். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு கேவலமான செயலை ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு செய்கிறா அப்படின்னா, நம்ம இன்னும் முதலமைச்சர் Mk Stalin சொன்ன மாதிரி தான் இப்போவே இப்படி இருக்குன்னா ஒரு ஒரு நூறு வருடத்திற்கு பின்பு இந்த சமூகம், தமிழ் சமூகம், இந்திய நாடு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கன்றத இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் வீட்டில் இப்பேற்பட்ட அவலம் நடந்திருக்கிறது. இது வந்து இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் வெளியே வராமல் இருந்திருக்கலாம். இந்த பெண் தைரியமாக சொல்லியிருக்கிறாங்க, பல மிரட்டலுக்கு உன் தம்பியை கொன்றுவேன், உங்கள் அம்மாவை கொன்றுவேன், உன்னை எப்படி கொன்றுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் மீடியா முன்னாடி இவ்வளோ தைரியமாக வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய அளவில் இன்றைய தினங்களில் இந்த நிகழ்ச்சி பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீ இந்த இதுதானே, உனக்கு என்ன நான் மரியாதை கொடுக்கணும், நீ போய் என்ன கிழிச்சிருவேன், என்ன பெரிய ஆளா, உன்னால் என்ன பண்ண முடியும், நான் எவ்வளோ, நான் யார் தெரியும்ல, எம்எல்ஏயோட மருமகன், எவனாவது எம்எல்ஏன்னு சொன்னால் பொத்திக்கிட்டு போயிடுவானோ. அதிகாரத்தில் அமர வைத்தது எதுக்காக? இப்படி வந்து மற்ற மனுஷனை, அதாவது தனக்கு கீழே பட்டியலின சமூகத்து ம குறிப்பாக பட்டியலினத்து சமூகத்து மக்களை இப்படி இழிவாக பேசுறதுக்கா, இல்லை இழிவாக இழிவுபடுத்துறதுக்கா, துன்புறுத்துறதுக்கா, ஒரு மறு ஒரு மனிதன் மிருகங்கிட்ட நடந்துக்கிற மாதிரி மிருகனை மிருகத்தை அடித்தா கூட நீ தப்புன்ற சொல்ற இதில் இன்னைக்கு இந்த பெண்ணை ஒரு பெண் இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி சொல்றது, விவரிக்கிறது, ஒரு வார்த்தைகளால் கடந்து போயிட முடியாது அந்த பெண்ணில் ஏற்பட்ட வலியை.
முடியை வெட்டி மண்டை குழம்பு கரண்டியால் மண்டையில் அடித்து மண்டையிலேருந்து ரத்தம் ஊற்றி காலையில் ஆறரைக்கு எந்திரிச்சாங்க அப்படின்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே விடிஞ்சு ரெண்டு மணி ஆகிற வரைக்கும் அவங்களுடைய வேலையை தொடருமா? ஒரு சின்ன பிள்ளைக்கிட்ட இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து வேலை வாங்குறது இவ்வளோ கஷ்டம். சமையலுக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் சமையல் தொடங்கி துணிமணி துவைக்கிற வரைக்கும், துணி துவைக்கல அப்படின்னா உடனே அந்த பெண்ணை வந்து நினைக்கிற நேரம்ல என்ன கையில் இருக்கோ அதை எடுத்து அடிக்கிறது. அவங்க என்ன ப்ரெஷரில் வர்றாங்களோ என்ன டென்ஷனில் வர்றாங்களோ உடனே இந்த பெண்ணு மேலே இறக்கி வச்சிடுறது. நான் நினைக்கிறேன், நீங்கள் சைக்கோவாடா, அதாவது இவனாவது பரவாயில்ல, அவ இந்த இவருடைய மனைவியினுடைய அவன் கணவர் இருக்கான் பாருங்க, அவன் இன்னும் மோசமானா பண்ணியிருக்கிறான். சிகரெட்டால் அந்த பெண்ணை சூடு வச்சிருக்கிறான். உன்னுடைய ஆசைக்கு இணங்க, உன்னுடைய இச்சைக்கு இணங்க தான் உனக்குன்னு ஒருத்தி இருக்கிறா, அவளை நீ என்ன வேணா பண்ணியிருக்கலாம். வேலைக்கு வந்த பணிப்பெண்ணுக்கிட்ட சிகரெட்டால் சூடு வைக்க உனக்கு யார் அனுமதி கொடுத்தது? இன்னைக்கு போக்சோ சட்டத்தில் கைது பண்ணதை விட எஸ்சி எஸ்டி ஆக்டில் கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி வழக்கு போடப்பட்டிருக்கிறது. பல முறை வந்து ஃபோன் செஞ்சுருக்கிறாங்க, ஃபோனை தொடர்பு கொண்டு இருக்காங்க, எடுக்க முடியலை, அவரால் எடுக்கலை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியும் அந்த மனுஷன் மெசேஜை பார்க்கல. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஏழு மாதம் வரைக்கும் ஃபோனை பிடுங்கிட்டு வெளியே சொல்லாமல் இந்த பொங்கல் மட்டும் வரல அப்படின்னா அந்த பெண்ணுக்கு இன்னும் அந்த அநீதி, இழைக்கப்பட்ட அநீதி தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கும். நம்மளாம் வெறும் பேசிகிட்டே இருக்கோம், நம்மளாம் வீடியோ பேசிகிட்டே இருக்கோன்றதை தவிர வேறு அந்த பெண்ணுக்கு என்ன பண்ணோம் அப்படின்றது இங்கே கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இப்படி பல பேரும் பல மாதிரியான விதத்தில் ஒரு அடிமைத்தனத்தில் தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னங்க ஒரு அரிசியில் என்னங்க வந்துட போகுது, நான் கடை அரிசி சாப்பிட்டா நீயும் கடை அரிசி சாப்பிடணும், உனக்கு சமமாக நான் சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசியை வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த சாப்பாட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு நீ ரெண்டு நாளைக்கு ஒருக்க தான் சமைக்க செய்யணும், அந்த ரெண்டு நாளைக்கு ஒருக்க அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்குறத இது இது ஒரு ஒரு பழங்காலத்தில் ஒரு சாதிய வேற்றுமையோடு ஒரு கண்ணோட்டத்தோடு பார்ப்பாங்க. எட்டி நின்று தண்ணி குடி, தொடாத, என் குளத்துல குளிக்காத, இதெல்லாம் அம்பேத்கர். எத்தனை அம்பேத்கர் இங்கே வந்தாலும், எத்தனை பெரியார் இங்கே வந்தாலும், எத்தனை சமூக நீதி பேசக்கூடிய ஆட்கள் இங்கே வந்தாலும், இது போன்ற கேவலமான ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் உருப்படாது. ஆனால் ஒரு ஒரு பதினெட்டு வயசு நிரம்பிய பெண்ணுக்கிட்ட என்னென்னலாம் டார்ச்சர் பண்ண முடியுமோ, அவங்க வந்து சம்பளம் கொடுக்குறேன் தானே, நீ இதெல்லாம் வந்து இது பண்ணி தானே ஆகணும். சம்பளம் கொடுத்தா உங்களுக்கு அடி அடிக்க யார் உரிமை கொடுத்தது? வேலை வாங்குங்க. வேலை வாங்குறதும் எட்டு மணி நேரம் மட்டும்தான் ஒரு நபரை வேலை வாங்கணும்னு சட்டமே சொல்லுது. ஆனால் காலைல ஆரம்பித்து நைட்டை நள்ளிரவுக்கு, அதாவது அடுத்த நாள் காலையில் வரைக்கும் வேலை வாங்கினா அந்த பெண்ணால் எப்படி சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்கள். காலையில் நைட் ரெண்டு மணிக்கு படுக்கிறாங்க விடிய காலைல. எனக்கு காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் நீ வந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க ஏழு மணிக்கு தூங்கி எந்திரிச்சிருக்காங்க, தூங்கிட்டாங்க. அக்கா என்னால் முடியலக்கா, இந்த மாதிரி நைட்டு தூங்கிட்டேன், தப்பா எடுத்துன்னு சொல்லி அவங்க கரண்டியாலேயே அந்த பிள்ளைய அடிச்சிருக்கிறாங்க, தோசை கரண்டியாலேயே. இந்த பிள்ளை அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அவங்க அம்மாவினுடைய கதறல் கேட்கும் பொழுது இன்னும் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சைக்கோ சைக்கோ அவங்க வந்து என்ன மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு வந்து ப இது கொடுக்கணும், சைக்கோ வந்து கொண்டு போகணும், சைக்காட்டிஸ்ட்டை வந்து அழைச்சிட்டு போய் உங்களை வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு பெண்ணை ஒரு பெண் இன்னொரு பெண்ணை இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்குற அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? ஒரு சாதிய ரீதியாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பட்டியலினத்து பெண்ணை இப்படி தான் நடத்தணும், நான் உன்னோட மேலே இருக்கிறேன், நான் இப்படி தான் நடத்துவேன் அப்படின்ற அந்த மனநிலை என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் இந்த தமிழ்நாடு சமூக நீதி பேசுவதற்கு தகுதியும் இந்த தமிழ்நாடு தகுதி உள்ளதாக நான் கருதுகிறேன். பர்சனலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஒரு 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 அநீதி இழைக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியும் நியாயமும் கிடைக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பேர்பட்ட அவலங்கள் இன்னும் எத்தனையோ பெண்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எத்தனையோ பெண்கள் வெளியே சொல்லாமல் மௌனம் காக்கப்படுறாங்க. அத்தனை பேருடைய மௌனம் கலைஞ்சிட்டு அப்படின்னு இன்னும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, ஆட்சியில் இருக்கக்கூடிய, பவரில் இருக்கக்கூடிய அத்தனை நபருடைய அந்த ஒடுக்குமுறையும் அந்த அடக்குமுறையும் வெளியே வந்துடும் அப்படின்னு நம்புவோம். இந்த பெண்கள் மாதிரி, இந்த பெண் குறிப்பாக ரேகா பெண் போன்ற பெண் மாதிரி எல்லா பெண்களும் வெளியே வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு பதினெட்டு வயசு நிரம்பிய பெண்ணை இப்பேற்பட்ட ஒரு கொடுமைக்கு ஆளான அந்த மெர்லின் ஆண்டோ, அதாவது ஆண்டோ மதிவாணன் இவர்கள் இருவரையுமே என்ன மாதிரியான தண்டிக்கப்படணும் அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு உன்னுடைய உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.